இது நியாயமா நடுநிலையா இருந்து உளப்பூர்வமாக ஒரு ஆஹ் என்ன சொல் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டது எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மட்டும்தான். சர்ச்சை இல்லை, இதுல நியாயம் எது சரி எது தவறு எதுன்னு சொல்லக்கூடவா உங்களுக்கு துணிவில்லை அப்படின்னு கேட்க தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மௌனம் காப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னா, everybody wants to play a safe role, safe game play பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பிக் பாஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு சேஃப் கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த அரசியல் கட்சிகள் மத்தியில தெரியுது. இன்னைக்கு வந்து இப்போ இவர் மட்டும் தான் பேசுறாரு, அப்ப யாருமே தமிழ் மொழிக்கானவர்கள் இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது நம்ம. இவர் மட்டும்தான் பேசுறாரு அப்படின்னா அப்ப உண்மையாகவே ஒரு தமிழ் மகனாக, தமிழுக்கு தமிழுக்காக பேசக்கூடிய ஒரு ஆண் மகனாக இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும்தான் இருக்காரு. ஏன் மத்தவங்க யாரும் வந்து பேச மாட்டாங்க? ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு தமிழ் மீது முழுமையான பற்று இல்லாதவர்கள். வேற எந்த ஒரு கட்சியும், ஏன் மற்ற கட்சிகள் தான் தேசிய கட்சிகளோட கூட்டணி எப்பயாவது வைக்கிறாங்க, அதனால அவங்களோட உடன்படிக்கை எப்ப வேணாலும் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஐயத்தோட ஒரு அச்சத்தோட அவங்க வந்து பேசலன்னு நம்ம வந்து வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு பக்கம் மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் இப்போதுதானே வந்து கட்சி தொடங்கியிருக்கிறாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்களும் சொல்லி உருவாக்கியிருக்கிறார். இது ஒண்ணும் வந்து ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. தமிழ்ல இருந்து போனது கன்னடம்ங்கிறது என்ன மாதிரியான ஒரு அச்சத்தை தூண்டுவிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களால சொல்ல முடியும்? அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு நியாயமான ஒரு ஆஹ் ஒரு கருத்தை பதிவிடுவதில் தவறில்லை. இப்பொழுது மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை அப்படிங்கும் போது எங்களுக்கு வந்து இது உண்மை, இது நிறுவப்பட்ட சான்றுகள் நமக்கு சொல்லுது. தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடிய மொழி, எந்த மொழியும் சாராத மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சதுதான் இத்தனை மொழிகள் அப்படிங்கிறது நிறுவப்பட்ட உண்மைகள், நிறுவப்பட்ட ஆய்வு ஆராய்ச்சிகள். தமிழ் என்கின்ற உணர்வும் உணர்ச்சியும் மழுங்கடிக்கப்பட்ட சாகடிக்கப்பட்டதன் நோக்கம் விளைவு இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவிர்த்து வேற யாரும் பேசல. இப்படிதான் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நீங்க பாருங்க ஐயா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
மேம், கமலஹாசன் விவகாரம் தமிழகத்தில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே வாய் திறக்காத ஒரு வேலையில் seeman அவர்கள் மட்டும்தான் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் குரல் கொடுத்து வர்றாரு. இந்த விவகாரத்தை எப்படி மேம் பார்க்குறீங்க?
இது ஒரு கர்நாடகா இஷ்யூ அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் பல பேர் வந்து அரசியலாக்குறாங்கன்னு சொல்லி பேசுற விமர்சனங்களும் இருக்கு. இது இன சிக்கலா நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு, மொழி சிக்கலா நம்ம வந்து எடுத்து பா பேச வேண்டியதா இருக்கு. மௌனித்து போறது வந்து அவ்வளோ சரியில்லை, உகந்தது இல்லை. குறிப்பா வந்து நாம இருக்க நாடு தமிழ்நாடு. ஆஹ் நம்மளுடைய தொல்காப்பியமும் சரி புறநானூறும் சரி, நம்மளுடைய வரலாறு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழம்பெரும் வரலாறுன்னு சொல்றோம். ஆஹ் இல்லை ஏறக்குறைய நம்ம சற்றொப்ப எடுத்துக்கிட்டாலும் திருவள்ளுவர் திருக்குறள் கொடுத்த இந்த இடைவெளியை எடுத்துக்கிட்டாலும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் வந்து பழமையான மொழியை கொண்ட இனம் வந்து தமிழினம். இன்னும் சொல்ல போனால் ஆஹ் மொழி ஆய்வறிஞர்களாக சொல்லப்படக்கூடிய அலெக்ஸ் கூலியராக இருக்கட்டும், ஆஹ் இல்ல பல முன்னத்தியர்களாக இருக்கட்டும், ஆய்வறிஞர்களாக இருக்கட்டும், உலகில் தோன்றிய முதல் மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறதுக்கான எண்ணற்ற சான்றுகளை நமக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அண்மையில இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாராய்ச்சி சான்றுகளும் நமக்கு நம்மளுடைய வரலாற்றினுடைய ஆஹ் கால அளவு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து நமக்கு வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு புறம் இருக்க, இன்னும் மனிதன் பேசிய முதல் மொழியே தமிழ் மொழியாகத்தான் இருக்க முடியும். அந்த ஒலியின் வாயிலாக மொழி உருவாகுது. அந்த ஒலியினுடைய ஓசையினுடைய எழுத்துக்கள் தமிழ் மொழியில இருக்கு. ஆ ஓ அப்படின்னு சொல்லும் போது தமிழ் மொழியில இருக்குன்னு சொன்னதெல்லாம் வந்து நமக்கு மெய்நிகர் சான்றாக இருக்கு, நமக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய சாட்சியங்களாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம வந்து அது மாத்திரம் இல்லாம உலக மொழி ஆய்வறிஞர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு தனித்துவமான செய்தி என்ன அப்படின்னா, எந்த மொழிக்கும் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் கிடையாது, ஆனா தமிழ் மொழிக்கு தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. எந்த மொழியோடையும் கலப்படம் இல்லாமல் பேசக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தமிழ் மொழிக்குன்னு தனி சிறப்புகள் வந்து நம்மளுடைய முன்னத்தியர்கள் புறநானூர்ல கூட என்பனார் என்பனார்னு சொல்லும் போது அவருக்கு முன்னாடி யார் அதை சொன்ன சொன்னதாகத்தான் அதுல எழுதுறாங்க. அப்ப சொன்னவங்க தமிழ் மொழியை பேசியிருந்தது உண்டு, தமிழ் மொழியை பத்தி ஆய்வு செய்தது உண்டு, தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் எடுத்து சொன்னது உண்டு. அப்படிங்கும் போது ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அல்ல, அதற்கு முன்பே தோன்றிய மொழி வந்து தமிழ் மொழி அப்படிங்கிறதுக்கு நமக்கு கண் முன்னாடியே இவ்வளவு சாட்சிகள் இருக்கும்போது ஆஹ் மரியாதைக்குரிய ஆஹ் சகோதரர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து மேடையில் அவருடைய ஆடியோ லான்ச்ல பேசும்போது தமிழ் தனித்து இயங்கக்கூடிய மொழி அப்படியெல்லாம் இந்த வரலாறுலாம் சொல்லாம இதை சொன்னார், கன்னடமே தமிழ்ல இருந்து தான் போகுது அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு தெரியும், ஐநூறு ஆண்டுகளே ஆனதுதான் இந்த ஹிந்தி என்கின்ற மொழி. ஆஹ் சமஸ்கிருதம் எல்லாம் கலந்து பேசக்கூடிய மொழி தான் மலையாளமா இருக்கட்டும், கன்னடா இருக்கட்டும், ஆஹ் தெலுங்கா இருக்கட்டும், இல்லை மலையா மற்ற திராவிட மொழி குடும்பத்துல இருக்கக்கூடிய மொழிகளாக இருக்கட்டும். ஆனால் அவர் சொன்னது தமிழ் மொழியிலேருந்து பிரிந்த மொழி கன்னடான்னு சொன்னது ஒரு கன்னடா கன்னடிகாஸோட சென்டிமெண்ட்ஸை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து வெறும் அந்த திரைத்துறை சார்ந்தவங்க சொல்ல ஒட்டுமொத்த மாநிலமும் வந்து அதை வந்து எடுத்து பேசுறாங்க. அப்படிங்கும்போது அவர்களுடைய இனப்பற்று உண்மையாகவே வந்து வியக்க வைக்கிறது. அதை பார்த்து கொஞ்சமேனும் தமிழ் மக்கள் வந்து ஆஹ் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வை தான் நமக்கு ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஆஹ் குறிப்பா வந்து அதுல தவறான கருத்துக்கள் எதுவுமே இல்லை, நம்ம வந்து பிழை அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை. தமிழ் மொழியிலேருந்து பிரிஞ்சது கன்னடா அப்படின்னு சொல்றதுல அவ ஆய்வறிஞர்கள் நமக்கு சொன்னது தானே, அதை எடுத்து மேற்கோ மேற்கோளிட்டு பேசியிருக்கிறாரு. அதுக்கு அகேன்ஸ்டா ஒரு அரசு, ஒரு நீதித்துறை, இது எல்லாமே சேர்ந்து மன்னிப்பு கேட்டாதான் உங்க படம் வந்து ரிலீஸ் ஆக முடியும் அப்படின்னா அப்ப அதற்கு பேர் என்ன? இதுவே நாம் அந்த மாதிரி எல்லாம் பேசினா நம்ம வந்து மொழி ஆஹ் பிரிவினைவாதிகள், ஆஹ் இவங்க சாவனிஸ்ட், இவங்க வந்து ஆஹ் பாருங்க மொழிவாதம் பேசக்கூடியவங்க, இனவாதம் பேசக்கூடியவங்க, ஃபேசிஸ்ட்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு பிராண்டுக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ள திணிக்க முயல் முயல்வாங்க. ஆனால் இதையே கர்நாடகால இந்த ஒட்டுமொத்த மாநிலமுமே பேசினாலும் கூட அவங்களுக்கு ஆதரவாகத்தான் இன்னைக்கு வந்து குரல்கள். பிரகாஷ்ராஜ் அவர்கள் எல்லாம் வந்து எல்லா காலங்களிலும் ஜஸ்ட் ஆஸ்கிங் ஒரு ஹேஷ்டேகை போட்டு ஒன்றிய பாஜக அரசை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபரா நம்ம எல்லாத்துக்குமே ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல பரிச்சயப்பட்ட ஒரு நபர். அவர் இந்த இந்த ஆஹ் இந்த ஸ்டேட்மெண்ட்டை குறித்தோ இல்லை இந்த சர்ச்சையை குறித்தோ எந்த ஒரு வாயும் திறக்கல அப்படின்னா he is remaining silent. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, அந்த மரியாதைக்குரிய சகோதரர் கமல்ஹாசன் அவர்கள் சொன்ன கூட்டுல உண்மை இருக்குது, அதனால அதை நான் ஆர்கியூ பண்றதுக்கு விரும்பல அப்படின்னு அமைதியா இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல நான் கர்நாடகத்துல வாழ்றேன், அதனால அவங்க சென்டிமெண்ட்ஸோட நான் வந்து ஒன்றி போகணும், அவங்களுக்கு அகேன்ஸ்டா நான் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவர் சைலண்டா இருக்காரா அப்படிங்கிறத தமிழ் மக்களால புரிந்து கொள்ள முடியல. ஆனால் இங்க ஜஸ்ட், அதாவது நியாயம் எதுவோ அது பக்கம் இருக்கணும். ஏன்னா நீங்க எல்லாருமே ஜஸ்ட் ஆஸ்கிங்னு சொல்லி தான் ஹேஷ்டேக் போட்டீங்க. ஜஸ்ட் அப்படிங்கிறது நியதி இல்லையா? அப்படி நீங்க நீதியின் பக்கம் ஆஹ் நிக்கிறீங்க அப்படின்னா சரியான கூற்றை எடுத்து உங்களுடைய கருத்துன்னு சொல்லி பதிவு செய்யறதுல ஐயம் தேவையில்லை, அச்சம் தேவையில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. நீங்கள் குறிப்பிட்டது போல, இந்த கேள்வியை தொடங்கும் போதே குறிப்பிட்டது போல பலரும் மௌனம் காக்குறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது கர்நாடகா பிஜேபியினுடைய அக்கௌண்ட்ல இருந்து கன்னடர்களுக்காக வந்து இங்க இருக்கக்கூடிய கமல்ஹாசன் கமல்ஹாசனை வந்து உலக நாயகன் சொல்றாங்க, இப்ப விண்வெளி நாயகனுமும் ஆயிட்டாரு. அப்படி வந்து ஒரு திரைத்துறையில சாதித்த ஒரு ஜாம்பவான பிஜேபி கர்நாடகாங்கிற ஒரு ட்விட்டர் ஹேண்டில்ல இருந்து ஒரு ஜோக்கர் கமல்ஹாசன் கோட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆஹ் கர்நாடகால இருக்கக்கூடிய பிஜேபி காரர்களுக்கு இனப்பற்று இருக்கு அப்படின்னு புரிந்து கொள்வதா? அவங்க தேசியம் பேசக்கூடிய கட்சி, ஆனால் அவர்கள் அந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை போடுறாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த தமிழ்நாடு விங்கை சார்ந்த யாராவது கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆதரவான பதிவு எங்கேயும் போட்டிருக்கிறாங்களா? இல்ல திமுகவை சார்ந்தவர்கள் தமிழ் மக்களால தமிழுக்காக ஆட்சி கட்டில் அமர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல சகோதரர் கமல்ஹாசன் அவர்களுக்காக ஆதரவு குரல் எழுப்பியிருக்கிறாங்களா? சரி, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விடுங்க, அவரோட இருக்கக்கூடிய அடுத்த கட்ட அடுத்த நிலை அமைச்சர் பெருமக்களோ இல்ல ஆஹ் இலக்கிய கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஐயா சுபவி அவர்களோ, மரியாதைக்குரிய சகோதரர் திருமுருகன் காந்தி அவர்களோ, இல்லை வேற யாராவதோ இதை குறித்து பேசியிருக்காங்களா? இல்லை. நேத்தைக்கு ஒரு இன்டர்வியூல வந்து கேட்கும்போது அம்மையார் கனிமொழி அவர்கள் கிட்ட கேட்குறாங்க, இதை குறித்து என்ன பேச சொல்றீங்க அப்படின்ட்டு. நான் சொ அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது நான் இல்லை அப்படின்னு சொல்லி புறம் தள்ளிட்டு போறாங்க. அப்ப இதை எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, சர்ச்சை இல்லை, இதுல நியாயம் எது சரி எது தவறு எதுன்னு சொல்லக்கூடவா உங்களுக்கு துணிவில்லை அப்படின்னு கேட்க தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கர்நாடக நீதிமன்றம் என்ன சொல்லுது, பகிரங்கமான நிபந்தனையற்ற மன்னிப்பு கமல்ஹாசன் அவர்கள் கேட்கணும், அப்பதான் அவருடைய படம் வந்து ஓடும். அவர் என்ன சொன்னாரு? கன்னடர்கள் ஆஹ் இனவெறியர்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு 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 சண்டையை மூட்டக்கூடிய பிரச்சனையை ஒரு சர்ச்சையை பேசினாரா? இல்ல. இங்க வந்து எத்தனையோ தமிழர்கள் அங்க போனப்ப வந்து அடிச்சு துன்புறுத்தினது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. பஸ்ஸுகளை எரிச்சு தமிழ்நாட்டு பஸ்ஸுகளை வந்து அவங்க எப்படி சூறையாடினாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆஹ் எத்தனையோ பேர் வந்து தமிழ் மக்கள் மத்த மத்த மாநிலங்கள்ல வாழும்போது அவர்கள் ஆஹ் பல ஆஹ் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள்ன்ட்டு பல சான்றுகள் வந்து நம்மளுடைய செய்திகள் சொல்லுது. ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டுக் கொல்லப்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க, சந்தன காட்டுக்குள்ள சுட்டுக் கொல்லப்பட்ட ஆஹ் தமிழ் சந்தன கட்டையை வந்து திருடியதாக சொல்லி தமிழர்களை வந்து ஆஹ் வஞ்சித்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு இருக்கு. எத்தனையோ தமிழ் மக்கள் மா பிற மாநிலங்களுக்கு போய் துன்புறுப்ப துன்புறுத்தப்பட்ட செய்திகள் நமக்கு கண்கூடா இருக்கும்போது ஏதாவது ஒரு அந்நிய ஆஹ் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல வந்து துன்புறுத்தப்பட்டார்கள்னு ஒரு செய்தி இருக்கா அப்படின்னா இல்லை. சோ தமிழர்கள் மாண்பு மிக்கவர்கள், அறம் மிக்கவர்கள் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இதை விட வேற ஒன்றும் நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட், தமிழ் மொழியிலேருந்து போனதுதான் கன்னடா அப்படின்னு சொன்னதுல உண்மை இன்னும் சொல்ல போனால் வேர்ல்ட் லாங்குவேஜ், அதாவது உலக மொழிகளை ஆய்வு செய்த அலெக்ஸ் கூலியரே சொல்றாரு, தனித்து இயங்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, அதுல இருந்து பிரிஞ்சதுதான் மற்ற மொழிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரை போய் நீங்க சொல்வீங்களா? ஆனால் இங்க நீதியரசர் இப்படி வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதோ, அவர் வந்து ஒரு மொழி ஆய்வறிஞர் போல பேசுவதோ என்பது வந்து கொஞ்சம் கூட உகந்ததல்ல. இது நியாயமா நடுநிலையா இருந்து உளப்பூர்வமாக ஒரு ஆஹ் என்ன சொல் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டது எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மட்டும்தான். வேற எந்த ஒரு கட்சியும், ஏன் மற்ற கட்சிகள் தான் தேசிய கட்சிகளோட கூட்டணி எப்பயாவது வைக்கிறாங்க, அதனால அவங்களோட உடன்படிக்கை எப்ப வேணாலும் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஐயத்தோட ஒரு அச்சத்தோட அவங்க வந்து பேசலன்னு நம்ம வந்து வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு பக்கம் மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் இப்போதுதானே வந்து கட்சி தொடங்கியிருக்கிறாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்களும் சொல்லி உருவாக்கியிருக்கிறார். இது ஒன்றும் வந்து ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. தமிழ்ல இருந்து போனது கன்னடம்ங்கிறது என்ன மாதிரியான ஒரு அச்சத்தை தூண்டுவிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களால சொல்ல முடியுமா? அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு நியாயமான ஒரு ஆஹ் ஒரு கருத்தை பதிவிடுவதில் தவறில்லை. இப்ப மௌனம் காப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னா, everybody wants to play a safe role, safe game play பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பிக் பாஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு சேஃப் கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த அரசியல் கட்சிகள் மத்தியில தெரியல. கட்டாயம் தமிழ் மக்கள் வந்து எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் அரவணைக்கக்கூடிய மாண்பை கொண்டவர்கள் தமிழ் மக்கள். இன்னைக்கு எத்தனையோ பேர் கூட நம்மளோட பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுல எத்தனையோ பேர் தெலுங்கு பேசுறவங்க இருப்பாங்க, கன்னடம் பேசுறவங்க இருப்பாங்க, மலையாளம் பேசுறவங்க இருப்பாங்க. நம்ம என்ன வெறுப்போடையா இருக்கும்? கிடையாது. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு மொழி பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய வகையில பேசிட்டாருங்கிற அளவுக்கு போர்ட்ரே பண்ற இந்த விஷயம் அரசியல். அது யார் செய்யறது? கர்நாடக அரசு செய்யறது. அப்ப கண்டிக்க வேண்டியது யாரு?
ஆனா
தமிழ்நாட்டை சார்ந்த பிரதிநிதிகளும் தமிழ்நாட்டை சார்ந்த அரசியல்வாதிகளும் பேச வேண்டியது அவசியமாகிறது, கட்ட கட்டாயமாகிறது நான் பார்க்கிறேன்.
ஆனா இந்த விஷயத்துல வந்து கமல்ஹாசனுக்கு ஆதரவா வந்து seeman குரல் கொடுத்தது வந்து அவர் தான் அரசியல் பண்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து இங்க இருக்க சில அமைப்புகள் வந்து சொல்றாங்க. இதை எப்படி மேம் பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து ஒரு புரிதலற்ற ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு போக்கு. இதே மாதிரி இன்னைக்கு வந்து கர்நாடகா ஒட்டுமொத்த அரசும் சரி, அங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய திரைத்துறையும் சரி, எல்லோரும் வந்து ஒரு பெரிய அளவுல வந்து இதை வந்து பேச்சு பொருளா ஆக்குறாங்க. ஆனா அது இங்கே ஆகல. ஏன்? அப்போ அந்தந்த மாநிலத்துல அவங்களுடைய மொழி, அவங்களுடைய ஆஹ் மண் அப்படிங்கும் போது அவங்களுக்கு அது அந்த இனப்பற்றுங்கிறது அவங்களுக்கு மேலோங்கி இருக்கு, which is admirable. அது உண்மையாகவே பாராட்டத்தக்கது என்னை பொறுத்த வரைக்கும். அந்த உணர்வு இங்க செத்து போச்சுங்கிறதுக்கான உதாரணம் தான் இங்க இருக்கோ அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இங்க திராவிடம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுனால இதை பத்தி பேச மாட்டோம்னு வாய் மூடிட்டு இருக்காங்களாங்கிற கேள்வியும் நமக்கு வந்து எழுது.
பட் இதுல மற்ற கட்சிகளுக்கு என்ன மேம் கேள்வி? இப்போ சீமான் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து குரல் கொடுக்குறாரு, அவருக்கு வந்து இது பிறமுறையாளர் மத்தியில வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதையெல்லாம் கண்டுகொள்ளாம அவர் தமிழுக்காக நிற்கும் போது மற்ற கட்சிகளை சிக்கல் வைக்கக்கூடிய ஒண்ணு தானே.
இல்ல இல்ல இங்க உண்மையை பேசுறதற்கு என்ன அச்சம் தேவைப்படுது? மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை அப்படிங்கும் போது எங்களுக்கு வந்து இது உண்மை, இது நிறுவப்பட்ட சான்றுகள் நமக்கு சொல்லுது. தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடிய மொழி, எந்த மொழியும் சாராத மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சதுதான் இத்தனை மொழிகள் அப்படிங்கிறது நிறுவப்பட்ட உண்மைகள், நிறுவப்பட்ட ஆய்வு ஆராய்ச்சிகள். இதை நம்ம வந்து நம்ம படித்ததை சொல்றதுதான் எங்களுடைய தலைமை மேக்சிமம் செஞ்சிருக்கு இது வரைக்கும்.
ஏன்னா சின்ன வயசுல இருந்து அதான் பதிச்சுட்டு வந்திருக்கோம் தமிழ்.
நாம் அவர் படித்ததை மற்றவங்களுக்கு வந்து எத்தி வைப்பாரு. இதைத்தான் இது வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்க, அதைத்தான் இன்னைக்கும் செஞ்சிருக்காங்க. ஒரு பொய் அப்படின்னா அது பொய் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இல்லை இதுதான் உண்மை அப்படின்னா இது செய்தி அப்படின்னா அதை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறாரே தவிர்த்து இது ஒரு தார்மீக கடமையாகவும் பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து இப்போ இவர் மட்டும் தான் பேசுறாரு, அப்ப யாருமே தமிழ் மொழிக்கானவர்கள் இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது நம்ம
நிச்சயமா அந்த கேள்விகள் வலுக்குது மற்ற.
கட்டாயம். இப்ப இவர் மட்டும்தான் பேசுறாரு அப்படின்னா அப்ப உண்மையாகவே ஒரு தமிழ் மகனாக, தமிழுக்கு தமிழுக்காக பேசக்கூடிய ஒரு ஆண் மகனாக இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும்தான் இருக்காரு. ஏன் மத்தவங்க யாருமே பேச மாட்டாங்க? ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு தமிழ் மீது முழுமையான பற்று இல்லாதவர்கள் அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
இல்லை மேம், நீங்க சொல்ற மாதிரி இப்போ இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளா இருக்குது, ஏதோ ஒரு வகையில தேசிய கட்சிகள் வந்து கூட்டணி வந்து ஃபியூச்சர்ல இப்போ இல்லைன்னா ஃபியூச்சர்ல வைக்கணும் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு சிக்கலா இருக்கு. சீமான் அவர்களுக்கு அந்த சிக்கல் இல்லை, ஏன்னா நான் தனித்து தான் இயங்க போறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஸோ அந்த ஒரு விஷயம் அவங்களை இடிக்கும்ல எப்படியா இருந்தாலும்.
இல்ல நீங்க பாருங்க, இந்த சிக்கல் கர்நாடகத்துல இருக்கக்கூடிய ஐயா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இல்லையா? அவங்களும் தேசிய கட்சி தானே. ஆனா அவங்களுடைய கர்நாடக மண்ணில் அந்த மொழிக்காக பேசுறாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு இன உணர்வு இருக்குல்ல, மொழி உணர்வு இருக்குல்ல, ஏன் அந்த உணர்வு இங்க மழுங்கடிக்கப்பட்டது? இதற்கான காரணம் என்ன? அந்த மாதிரியாகவே வரலாறு வந்து இங்க போதிக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்ட அந்த தமிழ் என்கின்ற உணர்வும் உணர்ச்சியும் மழுங்கடிக்கப்பட்ட சாகடிக்கப்பட்டதின் நோக்கம் விளைவு இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவிர்த்து வேற யாரும் பேசல. இப்படிதான் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நீங்க பாருங்க, ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சியில இருக்கும் போது, முதலமைச்சராக இருக்கும் போதெல்லாம் வந்து ஆஹ் தனிநாடு தனிநாடு தனி மாநில ஆஹ் சாரி தன்னாட்சி வீரர் அப்படிங்கிற பட்டம் எல்லாம் சூட்டிக்கிட்டாங்க. ஆனா அதற்காக அவர் எடுத்து வைத்த துரும்பு என்னன்னு கேட்டா ஒண்ணுமே இருக்காது. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுக்கு தனி மாநில கொடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிட்டு பேசிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிற்காலத்துல எதிர்ப்பு வந்தோடனே அதை கையை விட்டுட்டாங்க. ஆனா அதே காலகட்டத்துல ஐயா சித்தராமையா அவர்கள் வந்து அவருடைய மாநிலத்துல தனி குழு அமைச்சு அந்த இந்திய குடிமைப்பணியில இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் வந்து ஹை ரேங்க்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு குழு அமைச்சு அதற்காக அவர்கள் கொடி அமைத்து அந்த கொடியை அவங்க உயர்த்தினாங்க. இன்னைக்கு எந்த ஒரு போராட்டம் அங்க அப்படின்னா அங்க வந்து ஆஹ் உள்ள கட்சிக்குள்ளேயே அங்க இருக்கக்கூடிய மாநிலத்துக்குள்ளேயே பிரச்சனை அப்படின்னா அவங்க கட்சி கொடிகளை கீழே இறக்கிட்டு தேசிய அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவங்களுடைய மாநில கொடியை கையில எடுத்துடுறாங்க. அவர் அந்த கொடியை பெற்றுக்கொண்டார். அவர் கர்நாடக மாநிலத்துல அவங்களுக்கான மாநில கொடியை உருவாக்கி இன்னைக்கும் அவங்க வந்து அவங்க வந்து அந்த கொடியை உயர்த்திக்கிறாங்க. அவங்க சில நேரங்கள்ல கொடியை வந்து ஆஹ் ஏத்து ஏத்து ஏத்துறாங்க. ஆனா நம்ம மாநிலத்துல தமிழ்நாடு கொடி ஏத்துனா என்ன நடக்கும்? கேஸு, வழக்கு, கைது, இதுதான் நடக்கும்.
பிரிவினைவாதம் பேசுறாங்கன்னுவாங்க.
அப்ப நீங்க இங்க இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பாருங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு இங்க மக்களுக்கு அந்த இன உணர்வு வந்து செத்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இந்த இந்த நிகழ்வுகளே ஒரு மிகப்பெரிய சாட்சியா நான் பார்க்கிறேன்.
ஓகே மேம், குறிப்பாக இந்த விடயத்தில் வந்து இது அரசியல் சார்ந்த ஒரு விடயம் இல்லைனாலும் சீமான் அவர்கள் இதில் கமலஹாசனுக்கு ஆதரவாக தெரிவித்தது வந்து மற்ற கட்சியினர் அந்த கட்சி தொண்டர்களாக இருக்கக்கூடிய மத்தியில் ஒரு ஆதரவு வலையத்தை வந்து சீமான் அவர்கள் ஏற்படுத்தியுள்ளதை சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. இதை எப்படி மேம் பார்க்குறீங்க?
இல்ல, இது ஆதரவு ஆதரவு எல்லாம் தா ஆதரவு இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி எங்களுடைய தார்மீக கடமை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங் மொழி அப்படின்னா மொழிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இல்லை மொழியை குறித்து விமர்சனங்கள் அப்படின்னா அதை குறித்து நம்ம வந்து சரியான கருத்துக்களை பதிவிட வேண்டும், பதிவு செய்வதற்கு அவசியம் வந்து ஏற்படுது. அந்த வரலாறும் அந்த செய்திகளையும் வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துவது வந்து கட்டாயமாகப்படு கட்டாயமாகுது. அதன் அடிப்படையில நம்ம வந்து கருத்துக்களை முன்வைக்கிறோமே தவிர்த்து வரவேற்பாங்க, நம்மளை ரிசீவ் பண்ணுவாங்க, நம்மளை வந்து அரவணைப்பாங்க, இது வாக்குக்கான ஒரு அரசியலே கிடையாது. இது நாளைய தலைமுறைக்கான வாழ்க்கைக்கான அரசியல் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே வைத்த கொள்கை முழக்கம். அதன் அடிப்படையில ஒவ்வொரு ஆஹ் அரசியல் ஸ்டேட்மெண்ட்டும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வைக்கிறாரு. அப்படித்தான் இதை நாங்கள் பார்க்கிறோமே தவிர்த்து இதனால ஒரு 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 கிரவுட் வரும் அப்படியெல்லாம் வந்து சுத்தமா கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர் முதல் முதல்ல வந்துட்டு ஆஹ் சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் ஆஹ் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்னு அவர் தான் டாஸ் ரேட்டை கொண்டு போய் ஆஹ் வந்து அடிச்சாரு டிவியில. அவர் அடிச்சுட்டு அவர் தான் போய் ஜோடோ யாத்திரால வந்து போய் கலந்து கொண்டாரு.
ராகுல் காந்தி
ராகுல் ராகுல் காந்தியோட ஜோடோ யாத்திரால கலந்து கொண்டாரு. நாங்க கூட சொன்னோம், நீங்க கோபாலபுரத்துக்கு நேரா போகாம டெல்லி வழியா சுத்தி போகணும்னு என்ன அவசியம் வந்ததுன்னு விமர்சனம் காட்டமாக செய்தவர்கள் நாங்கள். அப்போ அரசியல் ரீதியாக கட்சி கூட்டணின்னு வரும்போது கொள்கை ரீதியாக உங்களுடைய நிலைப்பாடு மாறும்போது அதை விமர்சிப்பது எங்களுடைய கடமையா பார்க்கிறோம். அதை கட்டாயமாக எல்லா எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படையா நாங்க செய்யறோம். அதுவே இந்த மாதிரியான ஒரு ஆஹ் இது இது வந்து ஒரு இன பிரச்சனையா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். ஒரு மொழி என்பது எங்களுடைய எங்களுடைய உரிமை இல்லையா? அது வந்து எங்களுடைய உணர்வு, எங்களுடைய உயிர், எங்களுடைய மூச்சுன்னு நம்ம பார்க்கணும் தமிழை. அப்படி அதற்கு ஒரு சிக்கல் அப்படிங்கும்போது அது யாரா இருந்தாலும் எல்லா விருப்பு வெறுப்புகள் கடந்து, எல்லா டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனும் கடந்து அந்த இடத்துல சரியான ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டியது ஒரு அவசியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது.
இதில் வந்து கன்னட அமைப்புகள் தாண்டி இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப பேசும் பொருளாக இருக்கு மேம். சமீபத்தில் சீமான் அவர்கள் கொடுத்த நேர்காணல் வந்து திராவிட மொழிகளின் தாய் வந்து தமிழ் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். இதை கன்னட அமைப்புகள் கொதிக்கிறாங்களோ இல்லையோ, இங்கே இருக்கக்கூடிய திராவிட அமைப்புகள் வந்து தொடர்ச்சியாக சீமானை விமர்சிக்க முடியுது, வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இது எப்படி மேம், அவங்களுக்கு என்ன மேம் பிரச்சனை? திராவிட மொழிகளின் தாயின்னு சொல்லணும்
அதை நீங்கள்லாம் நான் கேட்டு சொல்லணும். திராவிட மொழிகளின் தாய் தமிழ் அப்படிங்கிறத கால்டுவெல்லே வந்து சொல்லிட்டு தானே போனாரு. அவர் வந்து திராவிட மொழின்னு குறிப்பிட்டார். அதுல அவர் ஒரு கருத்து ச சறுக்கல் ஏற்பட்டிருக்கு. அது ஆஹ் என்ன சொல்றது, மொழி குடும்பம் அப்படின்னு வந்து கோட் பண்ணியிருக்கணும். இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழி குடும்பம்னு சொல்லி அவர் கோட் பண்ணியிருக்கணும். ஏன்னா தமிழிலிருந்து பிறந்த இத்தனை மொழிகள் அப்படிங்கும் போது தமிழ் தான் தாயாக இருக்க முடியும். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி தமிழ் மொழியாக இருக்கிறது. இன்னைக்கும் கீழடி அகழ்வாராய்ச்சி வந்து நமக்கு அதைத்தான் வந்து உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதற்கான சான்றுகளும் அதைத்தான் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதனால நம்ம வந்து இங்க இருக்கிறவங்க கொதிக்கிறாங்கன்னா அப்ப வந்து
இல்லை, அவங்களும் வந்து தமிழை வந்து தாய்மொழின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறது மறுக்கிறாங்களா இங்கே இருக்கிறது திராவிட அமைப்புகளும் கேட்குறேன். ஏன்னா அதுதான் இதில் கொஸ்டினாவே எழுது.
அப்பதான் நமக்கு சந்தேகம் வருது, இவங்க அப்ப வந்து ஆஹ் தமிழர்களை ஆள்வதற்காக உருவாக்கப்பட்ட சொல் தான் திராவிடம் அப்படிங்கிறத மெய்ப்பிக்கும் அளவுல தான் வந்து இவங்க இந்த மாதிரியான ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றுறாங்க அப்படின்னு தோணுது.
இந்த சாயம் வெளுத்து போச்சுன்னா எங்க நம்ம வியாபாரம் வந்து நடக்காதோன்ற அச்சத்தினால அப்படிதான்.
இல்ல, முழுக்க முழுக்க அதுதானே இன்னைக்கு தமிழர் அல்லாதோ தமிழர்களை ஆள்வதற்காக தமிழர்களை வைத்து பிழைப்பதற்காக உருவாக்கப்பட்ட சொல்லும் அதை வைத்து நடக்கக்கூடிய அரசியலும் தான் திராவிடம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதை ஒவ்வொரு காலமும் வந்து தோலுரித்தி காட்டுது. அப்படி ஒரு காலம் தான் இந்த ஆஹ் இந்த தக் லைஃப்னுடைய சர்ச்சையா நான் பார்க்கிறேன்.
குறிப்பா இதுல திராவிட கட்சிகளுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் எழப்போகுது அப்படின்றது கேள்வி அப்பாற்பட்டது.
இல்ல, அதான் மௌனம் காக்குறாங்களே, யாருமே எதுவும் சொல்ல முடியாது.
நீங்க ஆனா வந்து நீங்க சொன்ன மாதிரி முதல்ல பேசணும். குறிப்பா இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் வந்து இதுல எந்த ஒரு முன்னெடுப்புமே எடுக்காம இருக்காங்க. இந்த ரெண்டு நாளா இருக்கக்கூடிய ஒரே பேச்சு என்னன்னா, விஜய் அவர்கள் மௌனம் காப்பது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்துட்டே வருது. இது அவருக்கு ஏதோ ஒரு நெருடலை வந்து ஏற்படுத்தியிருக்கா?
ஜனநாயகம் படம் வந்து பேன் இண்டியா மூவியா வந்து அவங்க வெளியிடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் காரணங்களாக இருக்கலாம். அவங்க உண்மையாகவே எந்த இடத்துல அவங்க வந்து மக்களினுடைய மக்கள் அரசியல் செய்யிருக்காங்கன்னு நீங்க சொல்லணும். எல்லாமே வாக்கரசியலா இருந்திருக்கு. சாப்பாடு போடுறாங்க, கூட்டம் நடத்துறாங்க, லாரி லாரியா மக்களை கூட்டிட்டு வராங்க. அப்படிங்கும் போது எந்த இடத்துல அவங்க மக்கள் அரசியல், எந்த போராட்ட, பரந்தூர் பரந்தூரும்பீங்க, பரந்தூருக்கு அவங்க தான் என்னமோ வந்து முழுக்க முழுக்க வந்து முதல் முறையில முதல் முறையில நின்ற மாதிரியான ஒரு பேட்ச் கொத்திக்கிறாங்க. உண்மையாகவே பரந்தூர் மக்கள் தொடக்க நிலையில ஆர்ப்பாட்டம் போராட்டம் நாங்கள் நடத்தும் போது ஒன்னாவது நாள்ல இருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சியினுடைய ஆட்கள் ஃபாலோ அப் பண்ணி அவங்களோட மக்களோட மக்களாக நின்று அவங்கள போலவே காலை மாலை இரவு பார்க்காம, மழை வெயில் பார்க்காம, புயல் வெள்ளம் பார்க்காம எல்லா காலங்களிலும் அவர்களோட உற்ற துணை. ஏன்னா அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களே எங்கள் எங்க மக்கள். ஸோ அதோட மக்களோட மக்களாக பின்னி பிணைந்தவர்கள் நாங்க. ஆனா ஒரே ஒரு தடவை போனாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிதமிஞ்சிய ஊடக வெளிச்சத்தின் பால் அவர்களுக்கு ஈர்க்கப்பட்ட ஒரு பேர் பரந்தூருக்கு போனாங்க அப்படின்னு. அதை தாண்டி அவர்கள் என்ன மக்கள் அரசியல் வந்து செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தார்மீக கேள்வி இருக்கு. அப்படி இன்னும் அவங்க வந்து ஒரு மக்கள் பாலிடிக்ஸ்ல அவங்க மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய அளவுல, இல்ல அவர்களுக்காக குரல் கொடுக்க அளவுல அவங்களால என்ன பண்ண, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணபலத்தையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஊடக வெளிச்சத்தையும் வச்சு இன்னும் நிறைய செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த.
பட் அது தேர்தல் அரசியல்ல எதிர்பாராது இல்லை. இப்போ திமுக மேல ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் ஏதோ ஒரு இது
இல்ல, நீங்க அப்படி பார்ப்பது என்பது தவறு. அதை தேர்தல் அரசியல் என்று பிரித்து பார்ப்பது. அரசியல் என்றால் என்ன? மக்களுக்காக, மக்களுக்கான நலனை உருவாக்கக்கூடிய ஒரு அரசு, அதற்காக இருக்கக்கூடிய அமைப்புகள், கட்சிகள். அதற்காக தான் நீங்க கட்சி உருவாக்குனீங்க. ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்ன பண்றாங்க? ஊழல் பண்றாங்க. இருக்கிற மலை வளம், மணல் வளம், மல் நீர் வளம், நிலவளம் எல்லாத்தையும் சூறையாடுறாங்க. இதெல்லாம் எதிர்த்து தானே கட்சி தொடங்குறீங்க. அப்ப அதை சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறதா, இல்ல வாக்கு வாக்கு வாக்கு, தேர்தல் தேர்தல், தேர்தலுக்கு தேர்தல் ஆஹ் மக்களை சந்திப்பது, அதை நோக்கியே எங்களுடைய பயணம் இருக்கும் அப்படின்னா நீங்க ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியாது.
இல்ல
ஒரு அரசியல்வாதியாக வேண்டாம் உருவாகலாம். அரசியல்வாதி என்ற சொல்லே இன்னைக்கு வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் அது வந்து ஒரு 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 தவறான சொல் மாதிரியான ஒரு உருவாக்கம் இன்னைக்கு இருக்கு மக்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும். ஐயோ அரசியல்வாதியா நான் பாலிட்டிஷியனா, இல்லை இல்லை அரசியலா, ஐயோ அது சாக்கடை அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களும் நினைக்கக்கூடிய இளைஞர்களும் தான் அதிகம். இல்லை அது பூக்கடை என்று மாத்தணும், அரசியல் சாக்கடை அல்ல அது பூக்கடை என்று மாத்தலாம்னு சொல்லி உருவாக்கக்கூடிய ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதே கொள்கை நிலைப்பாடு வந்து மற்றவங்களுக்கும் இருக்கான்னு என்னால சொல்ல முடியல. ஏன்னா அவர்களுடைய நகர்வுகள் அது போன்று இல்லை. புதிதா வந்தவர்களையும் இன்க்ளூட் பண்ணி சொல்றோம்.
இல்ல இல்ல தவெக பத்தி சொல்ல வரும்போது மேம், இப்போ திமுக மேல ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் ஏதோ ஒரு காலத்துல அவங்க மக்களுக்காக ஏதோ ஒன்று செஞ்சதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஆட்சி கத்துல மாறி மாறி அமர்ந்துட்டு வராங்க. அதை கூட தவெக முன்னெடுக்கலைன்னா பட் அவங்க எப்படி சஸ்டெயின் பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி எழுது இல்லை
அது அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும், அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க வந்து இன்னும் ஃபுல் ஃபிளெஷ்டா வந்து மக்களுக்கான அரசியலை செய்யணும், வெறும் வாக்குக்கான அரசியலை செய்யக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
மேம். பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.